ஆ.
இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே
நல்லா கவனிச்சீங்களா? பிரசன்னம் ஆவதினாலே கிடையாது, பிரசன்னம் ஆனதினாலே. ஆ, பிரசன்னம் ஆனதினாலே
அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது.
வெளிப்படுத்தப்படும் கிடையாது, வெளிப்படுத்தப்பட்டது.
மரணத்தை பரிகரித்து
ஆ, அவர் மரணத்தை பரிகரிப்பார் கிடையாது, மரணத்தை பரிஹரித்து
பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்குவார் கிடையாது. போயிருங்க. ஆமா, இதுல மூணு வார்த்தை சொன்னேன். பிரசன்னம் ஆவதினாலே கிடையாது, பிரசன்னமானதினாலே. மரணத்தை பரிகரிப்பதினாலே கிடையாது, மரணத்தை பரிகரித்ததினாலே. அதுக்கப்புறமா வெளியரங்கமாக்குவார் கிடையாது, வெளியரங்கம். அவர் பிரசன்னமானதினாலே, மரணத்தை பரிகரித்ததினாலே, ஜீவனையும் அழியாமையையும் அவர் வெளியரங்கமாக்கி இருக்கிறதினாலே நாங்கள் முற்றும் ஜெயம் எடுக்கிறோம். அழிவுக்கே அழிவு உண்டாகிறது.